அனைவருக்கும் வணக்கம். நான் AAN Natural Healing Center பேசுகிறேன். Happy new year to all. Actually last two பதிவில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, அக்குபஞ்சர் அண்டு அக்குப்ரெஷர் மருந்தில்லா மருத்துவத்தை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஓசிடி ஆர்கான் கிளாக் தியரி அப்படின்னு சொல்லிட்டு உடல் உறுப்பு கடிகார தத்துவம்னு பார்த்தோம். ஸோ இந்த பதிவில் நம்ம வந்து இப்போ வந்து அக்குபஞ்சர் ஆர் அக்குப்ரெஷர்னால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உடம்பில் வந்து எண்ணற்ற அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது, அக்குப்புள்ளிகள். இந்த அக்குப்புள்ளிகளை வந்து பாரம்பரிய சீனர்கள் வந்து ஒரு 361 பாயிண்ட்ஸை வந்து நம்மளுக்கு கண்டுபிடிச்சி அதோடைய பயன்பாடுகளையும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ படிப்பு தான் அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் படிப்பு. ஸோ இதில் வந்து கிளினிக்கல் அக்குபஞ்சர், கிளாசிக்கல் அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு விதமான இதை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு அக்குப்புள்ளி இருக்குது, அந்த அக்குப்புள்ளியை எப்படி லொக்கேட் பண்ணுறது, அதற்கு என்ன மெஷர்மெண்ட் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்கள் பதிவுக்குள் செல்லலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து அக்குப்ரெஷர் ஆர் அக்குபஞ்சர் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு மெத்தடு இது பேர் வந்து சூன் மெஷர்மெண்ட். இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த வெரி வெரி சிம்பிள் ஆக்சுவலி. இது என்னென்னா ஒரு கட்டை விரலில் வந்து ஒரு சூன் பேர். இப்போ நம்மளுடைய ஆள்காட்டி விரல் நடுவிரல் இருக்கு இல்லையா, ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா வச்சிங்கன்னா அதோட வித்து இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 1.5 Cun பேர். அதுக்கப்புறம் வந்து அதோடு சேர்ந்து நடுவிரல் மோதிர விரலையும் நீங்கள் சேர்த்திங்கன்னு வச்சுங்க, 3 விரல் சேர்த்திங்கன்னா அதுக்கு 2 Cun பேர். அதுக்கப்புறம் இந்த 4 விரலையும், அதாவது சுண்டு விரலையும் சேர்த்திங்கன்னா ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வித் வருது இல்லையா, அந்த இதுக்கு பேர் வந்து 3 Cun பேர். ஓகே, இந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து சூன் மெஷர்மெண்ட் பேர். ஒரு புள்ளியை வந்து லொக்கேட் பண்ணுறதுக்கு இந்த மெஷர்மெண்ட்டை அக்குப்ரெஷர் ஆர் அக்குபஞ்சரில் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனோட கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். இப்போ 1 Cun மெஷர்மெண்ட்டுனா நீங்கள் ஒரு கட்டை விரலில் வந்து இதுதான் மணிக்கட்டு ரேகை இல்லையா, இந்த மணிக்கட்டு ரேகையிலேருந்து ஒரு உங்களுக்கு நீங்கள் அக்கு புள்ளியை பயன் பண்ணணுன்னா உங்களுடைய விரலை வந்து அந்த கட்டை விரலை வந்து மணிக்கட்டு ரேகையிலேருந்து வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த லொக்கேட் பண்ணலாம். இதுதான் 1 Cun measurement. Okay, so அடுத்தது வந்து 2 Cun மெஷர்மெண்ட்டுனா 3 ஃபிங்கர். ஓகே, ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல். ஓகே, ஸோ இந்த 3 விரலையும் சேர்த்து இந்த மணிக்கட்டுலேருந்து வச்சிங்கன்னா இந்த கருப்பு புள்ளி இருக்கு இல்லையா, இந்த கருப்பு புள்ளிக்கு located in 2 Cun. Okay, 2 Cun measurement. Okay, அதுக்கப்புறம் வந்து 3 Cun மெஷர்மெண்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 4 விரல் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 4 விரலையும் நீங்கள் வச்சிங்கன்னா இங்கே மணிக்கட்டு ரேகையிலேருந்து ஒரு பாயிண்ட் இங்கே நீங்கள் லொக்கேட் பண்ணணுன்னா 4 Cun, இது 3 Cun அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா 4 விரலை வைக்கணும். நீங்கள் 4 விரலை வச்சு அதை லொக்கேட் பண்ணலாம். இதில் என்னென்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டானவருக்கு உள்ள 4 விரல் எவ்வளோக்கு அகலம் வருது, அதேமாதிரி ஒல்லியானவங்களுக்கு எவ்வளோ வருது, அதுதான். So the 3 Cun measurement or 2 Cun measurement வந்து பயனாளிகளின், அதாவது பேஷண்ட்டோட 4 விரல், பேஷண்ட்டோட 3 விரல், 2 விரல், 1 விரல், இதுதான் வந்து நம்மளுக்கு சூன் மெஷர்மெண்ட்டாக நம்ம எடுத்து அதை வந்து நம்ம அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் போது பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து இதில் இது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இங்கே இப்போ இந்த அதாவது நடுவிரலில் இருக்கு இல்லையா, நடுவிரலில் 2 ரேகை இருக்கு இல்லையா, இந்த 2 ரேகைக்குள்ள இடையில் உள்ள டிஸ்டன்ஸு கூட 1 சூன் சொல்லலாம். ஓகே, ஸோ நம்ம இந்த கட்டை விரலில் வந்து 1 சூன் சொன்னோம் இல்லையா, கட்டை விரல் நடுப்பகுதி வந்து 1 சூன் சொன்னால் இதையும் 1 சூன் சொல்லலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஈஸியாக உங்களுக்கு புரியும். அதாவது ஆள்காட்டி விரல் நடுவிரல் 1.5 சூன், அதோடு சேர்த்து மோதிர விரல் 2 சூன், அதோடு சேர்த்து சுண்டு விரல்னா 3 சூன். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் எந்த பாயிண்ட் இது லொக்கேட் பண்ணலாம் இந்த பாடியில். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே சொல்கிறேன், SP6, அதாவது கட்டை இது காலில் கணுக்காலிலிருந்து 4 விரல் வச்சுருக்காங்க. அப்படின்னா எத்தனை சூன், ரைட்? 4 விரல்னா இங்கே பாருங்கள் 3 சூன். ஓகே, ஸோ நீங்கள் இப்போ எந்த புக்கில் பார்த்தாலும் நீங்கள் என்ன கட்டை இது கணுக்காலிலிருந்து 3 சூன் அளவில் SP6 locate ஆகிருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் 4 விரலை வச்சு அந்த பாயிண்ட்டை நீங்கள் லொக்கேட் பண்ணிக்கலாம். ஓகே, லொக்கேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அக்கு ப்ரெஷராக இருந்தால் இந்த இடத்துல வந்து நம்ம ப்ரெஷர் கொடுப்போம். ப்ரெஷர்னால் என்ன? ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது தான் அக்கு ப்ரெஷர். அதே மாதிரி ஒரு 60 வாட்டி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பாயிண்ட் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். இப்போ அக்கு பஞ்சர்னால் இந்த பாயிண்டில் வந்து நம்ம நீடில் போடுவோம். ஓகே, காப்பர் நீடிலையோ இல்லை சில்வர் நீடிலோ அவைலபிள், எங்கெங்கே இடத்துல எவ்வளோ எது அவைலபிள் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து கூன் மெஷர்மெண்ட், சூன் மெஷர்மெண்ட் சொல்லுவோம், CUN. நம்ம இதில் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட் மெஷர்மெண்ட்ஸ். எதுக்குன்னா நம்ம வந்து ஒரு பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணுறப்ப அவங்க வந்து மென்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த புத்தகத்தில் பார்த்தாலும் சரி, இன்டர்நெட்டில் பார்த்தாலும் சரி, 2 Cun, 3 Cun, 4 Cun அது மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. 4 சூன்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் இதில் 3 சூன் போட்டுட்டு இதில் ஒரு சூன் போட்டிங்கன்னா அதுதான் மெஷர்மெண்ட் தான் 4 சூன். ஓகே, இதில் வந்து ஆடப் பண்ணிக்கணும். எவ்வளோ சூன் வேணும்னா இப்போ ஒரு 6 சூன்னு வச்சுங்க, நீங்கள் என்ன பண்ணணும், 2 வாட்டி நீங்கள் இந்த 4 விரலில் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு 6 சூன் வந்துடும். ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் லொக்கேட் பண்ணி அக்கு ப்ரெஷர் அக்கு பஞ்சர் கொடுக்கலாம். அதாவது படித்தவர்கள் அக்கு பஞ்சர் நீடில் போடுறது நல்லது. நார்மலாக நம்ம அக்கு ப்ரெஷரை யூஸ் பண்ணி பயன்பெறலாம். Okay, once again happy new year to all and thank you for வாட்சிங். தொடர்ந்து நீங்கள் ஆதரவளிப்பதற்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் நம் நல்ல பதிவுகளை கொண்டு வருவோம். அதுவரை இணைந்திருங்கள். Thank you.